நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்திய பெருங்கடல்ல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்திய பெருங்கடல்ல யார் ஆதிக்கம் செலுத்துவது அப்படிங்கிறது நீண்ட காலமாகவே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பெரிய போட்டியே நிலவி வருது. அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்களை போர் வல்லுநர்களும் பொருளாதார வல்லுநர்களும் முன்வைக்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே கடல் டிராஃபிக் அதிகமாக உள்ள ஒரு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் தான். இந்திய பெருங்கடலை யார் ஆதிக்கம் செலுத்துறாங்களோ அவங்க ஒட்டுமொத்த உலக கடலையும் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னு போர் வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. அதனால எப்பவுமே சீனாவுக்கு இந்திய பெருங்கடல் மேல ஒரு கண்ணு உண்டு. அதற்காகவே இந்திய பெருங்கடல்ல இந்தியாவை மிஞ்சி தான் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்டே செயல்படுத்தி வருகிறது. அதை பல வீடியோக்களில் பலரும் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்திய பெருங்கடல்ல பல தீவுகளில் நாவல் பேசஸையும் போர்ட்டையும் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்தியாவை சுற்றி சைனா உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இதற்கு ஒரு கவுண்டர் இன்ஃப்ளூயன்ஸை இந்தியாவும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு நெக்லஸ் ஆஃப் டைமண்ட் அப்படின்னு பேர். இந்தியாவும் சரி, மொரீஷியஸு இது மாதிரியான பல தீவுகளில் நாவல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. சரி, இது தொடர்ச்சியாக நீண்ட காலமாகவே நடந்துக்கிட்டு வர்றது தான். இப்போ என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா, இந்திய பெருங்கடலுக்குள்ள திடீர்னு 3 சீன உளவு கப்பல்கள் வந்திருக்கு. என்னென்ன கப்பல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷியான் 6, ஷென்ஹாய் இயாஹோ, அப்புறம் லான்ஹாய் 201 அப்படின்னு 3 உளவு கப்பல்கள் உள்ள வந்திருக்கு. இந்த 3 உளவு கப்பல்களில் இந்த ஷின்ஹாய் 6 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டீப் சி ரிசர்ச்சில் ரொம்ப கைதேர்ந்த ஒரு கப்பல். அதில் அதிநவீன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது. அதே போல் ஷென்ஹாய் ஈஹாவோவில் டீப் டைவர், அதாவது அந்த கப்பலை ஒரு இடத்துல நிறுத்தி பல அடி ஆழத்துக்கு உள்ளே போய் கடலில் ஆராய்ச்சியை பண்ண முடியும். லாங்ஹாய் 201 இதை ஒரு ஷேடோ ஆப்ரேட்டர்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, எதிரி கப்பல்களுடைய ரேடாரில் மண்ணை தூவிட்டு ரகசியமாக அந்த வழியில் பயணிக்கும் அல்லது ரகசியமாக கண்காணிப்பு வேலைகளில் ஈடுபடும். இந்த மாதிரி 3 உளவு கப்பல்களை இந்திய பெருங்கடலுக்குள்ள அனுப்பியிருக்கு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்கணும். என்ன அப்படின்னா, இதே சமயத்தில் தான் இந்தியா அந்தமான் கடல் பகுதியில் பிரம்மோஸ் ஏவுகணையை ஏவி சோதனை செய்ய போகிறதா அறிவிச்சிருந்தது. கடந்த 20ஆம் தேதி இதுக்கான ஒரு நோட்டாம் அறிவிப்பை வெளியிட்டாங்க. நோட்டாம் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட கால பகுதியில் இந்த வான் பகுதி மூடப்படுகிறது, இது பறப்பதற்கான காலம் கிடையாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுவது தான் நோட்டாம். ஸோ 25லேருந்து 27 வரைக்கும் அந்தமான் கடல் பகுதியில் நாங்கள் பிரம்மோஸ் ஏவுகணையை சோதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா நோட்டாம் அறிவித்திருந்த சமயத்தில் தான் சீனாவினுடைய இந்த 3 கப்பல்களும் இந்திய பெருங்கடலுக்குள்ளே வந்திருக்கு. சீனா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு ஓசியோனோகிராஃபி, அதாவது கடல் ஆராய்ச்சிக்காக இந்த 3 கப்பல்களையும் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சர்வதேச கடல்சார் போர் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த ஓஷியோனோகிராஃபியை தாண்டி under water mapping, submarine route planning, sonar profiling, missile targeting, data collection இதிலெல்லாம் ஈடுபடலாம். அதனால தான் இந்தியா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 கப்பல்களும் இந்திய பெருங்கடலில் நுழைந்த உடனே இந்தியா உடனடியாக பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய சோதனையை நிறுத்திடுச்சு. ஏன் உடனடியாக இந்தியா நிறுத்திருச்சு, இந்தியா என்ன பயந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இந்தியா பயப்படலை. காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை சீன உளவு கப்பல்கள் இந்திய எல்லைக்குள்ளே இருக்கும் பொழுது பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தியா அனுப்புனா அந்த ஏவுகணையினுடைய டெலிமெட்ரி அண்ட் ஃப்ளைட் டேட்டாவை கண்டுபிடிச்சிடலாம். அதாவது எந்த ட்ரஜெக்டரியில் அந்த ஏவுகணை பயணம் பண்ணுது, அதனுடைய ரேடார் சிக்னல் என்ன அப்படிங்கிறத சீனா கண்டுபிடிச்சிருச்சுன்னா எதிர்காலத்தில் நாம் சீனா மேலே பிரம்மோஸ் ஏவுகணையை தாக்குதல் நடத்தணும்னா ரொம்ப ஈஸியாக அவங்களால அதை டிடெக்ட் பண்ணி தங்களுக்கு பதில் தாக்குதலை நடத்துவதற்கான அந்த காலக்கெடுவை எடுத்துக்க முடியும் ஈஸியாக. அதனால தான் இந்தியா சீனா அந்த ட்ரஜெக்டரி டேட்டாவை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு உடனடியாக மிசைல் டெஸ்ட்டை, பிரம்மோஸ் மிசைல் டெஸ்ட்டை நிறுத்திட்டாங்க. சரி, இதுதான் முதல் தடவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த வருஷத்துல மட்டுமே சீனா இந்த மாதிரி 3 தடவை அத்துமீறி உள்ள நுழைஞ்சிருக்கு. அதனால இந்தியா இதுக்கான எல்லா கவுண்டர் மெஷர்ஸையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியா இதுக்கு கொஞ்சமும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு தான் போர் வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே சீனாவுக்கு அடுத்தபடியாக கப்பல் படையை மிகப்பெரிய அளவில் உருவாக்கிக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். தொடர்ச்சியாக நீங்கள் இந்தியா பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு நேவல், அதே போல் வந்து ஃப்ரிஜெட் வகையில் போர்க்கப்பல்கள், அதே போல் ஏர் கேரியர் போர்க்கப்பல்கள், அப்புறம் அட்வான்ஸ்டு ரேடார் சிஸ்டம். இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இஸ்ரோ ஒரு சேட்டலைட்டை விண்ணுக்கு அனுப்புனது. இது எதுக்குன்னா எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் இந்திய கடற்படைக்காக. அவங்களுக்கு இன்னும் ஆழமான டீப்பான அதிநவீன முறையில் சிக்னல்களை கொடுக்கறதற்காக இந்த செயற்கைக்கோள்களை இஸ்ரோ ஏவி இருந்து. ஸோ அந்த வகையில் இந்தியா மிகப்பெரிய அளவில் கப்பற்படையில் வளர்ச்சி அடைந்து கொண்டு வருவதனால சீனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை கவுண்டர் பண்ண முடியும், அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு போர் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இன்னொன்று, தென்சீன கடல் பகுதியில் தைவான், ஜப்பான் போன்ற நாடுகளே இந்தியாவினுடைய உதவியை கடற்படையில் நாடுறாங்க. அந்த அளவிற்கு இந்தியாவினுடைய கடற்படை பலம் இருப்பதால் இந்தியா சீனாவினுடைய இந்த அத்துமீறலுக்கு பயப்பட தேவையில்லை. கூடிய சீக்கிரம் இந்த இந்திய பெருங்கடல்ல சீனாவினுடைய ஆதிக்கம் ஒழிந்து இந்திய ஆதிக்கம் முழுக்க முழுக்க இந்தியாவின் கைக்குள்ள வரும் அப்படின்னு போர் வல்லுநர்கள் சொல்றாங்க.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.